ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருப்பவரும் பிறருக்கு பணிவிடை செய்து வாழ்வதே பண்பை வளர்க்கும் செயலாகும். ஒரு குளத்தில் தண்ணீர் குடிப்பதற்காக சிங்கமும் கரடியும் வந்தன. யார் முதலில் குடிப்பது என்று அவற்றுக்குள் தகராறு ஏற்பட்டது. அது சண்டையில் முடிந்தது. ஒன்றுக்கொன்று கடுமையாக சண்டையிட்டன. இரண்டுமே களைத்து போகும் அளவுக்கு ரத்தம் கொட்டியது. இதை பார்த்த கழுகுகள், இதில் எது செத்தாலும் நமக்கு இன்று சரியான உணவு காத்திருக்கிறது என வட்டமிட ஆரம்பித்தன. இதுபோல்தான் விட்டுக் கொடுக்கும் மனப்பாங்கு இல்லாததால் மனிதர்களுக்குள்ளும் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற போட்டி நடக்கிறது. இந்த போட்டியில் கொலை கூட செய்து விடுகிறார்கள். சகோதரர்களாக இருக்க வேண்டியவர்கள் சண்டைக்காரர்களாக மாறி அடித்துக் கொள்ளுகிறார்கள். இயேசு சொன்னதை கேளுங்கள், உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாயிருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன் என்றார். இந்த வசனத்தின்படி பெரியவனாகவும் முதன்மையானவனாகவும் இருக்க விரும்புபவர்கள் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையுடன் நடந்து கொள்வது நலமல்லவா?